அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரேசன் பருப்பில் எப்படி வடை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பருப்பு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு நல்லா பருப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்பப்போ கைவிட்டு பருப்பை எடுத்து விட்டுட்டே இருக்கணும். முக்கியமான ஒரு இது விஷயம், தண்ணி தெளிக்கவே கூடாது. இந்த பருப்புலேயே தண்ணி விட்டுரும். தண்ணி இல்லாமல் தான் பருப்பு உள்ளே போடணும். அதுக்கப்புறம் நல்லா பருபருன்னு அரைச்சி எடுத்ததும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, இது பூண்டை வந்து அந்த கோம்பை மேலே மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது லைட்டாக அப்படியே அரைச்சி எடுத்துட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் நான். பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்தா குழந்தைங்க சாப்பிடலையா, அது வந்து அப்படியே காரமாக இருக்கும் வாய்க்கு வந்ததுன்னா. அதனால் இப்படி அரைச்சி எடுத்துட்டோம்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். பருப்பு அரைச்சி எடுத்ததில் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும், ஒரு பதினஞ்சு வெங்காயத்தை. அதுக்கப்புறம் கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை நான் கட் பண்ணல, குட்டி குட்டியாக இருந்ததுனால அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து இல்லையா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, அதை நல்லா சேர்த்து சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு முக்கியமாக தண்ணி மட்டும் தெளிக்கவே கூடாது பருப்பில். அதுக்கப்புறம் சோம்பு சோம்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். நான் என்னென்ன போடுவாங்கன்னு எனக்கு தெரியல, நான் இதை மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். சோம்பு நல்லா போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இது நல்லா மாவில் நல்லா கலக்கி வரணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்க போகிறேன். நமக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாவை எண்ணெயில் போட்டுடலாம். நான் வந்து எண்ணெயில் போடுற வீடியோ எடுக்கவே இல்லை. மாவை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வடை சுட்டாச்சு. ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு வடை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.